நேற்று சிலப்பதிகாரத்தின் இரண்டு சுவையான தொடர்களை ஒரு சிறு காணொளிகளாக வெளியிட்டிருந்தேன். இன்று புறநானூற்றை எடுத்து புரட்டும் பொழுது அந்த தொடரில் இடம்பெற்றிருந்த அந்த சுவையான ஒரு சொல்லாடல் புறநானூற்றிலும் இடம்பெற்றிருப்பதை கண்டு வியப்பாக இருந்தது. உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று தோன்றியது. சுவையான வரிகள். நேற்றைய அந்த சிறு காணொளியில் அந்த தொடர் இவ்வாறாக இடம்பெற்றிருக்கும். யானை வெண்கோடு அழுத்திய மார்பும் என்று. யானையினுடைய வெண்கோடு என்றால் வெண்மையான தந்தம். வெண்மையான தந்தத்தை கொண்டு போர்க்களத்தில் ஒருவனுடைய போர் வீரனுடைய மார்பை அழுத்தி அதன் பிறகும் அந்த போர் வீரன் வலிமையோடு இருக்கிறான் என்று பொருளில் அந்த தொடர் வரும். அதில் உள்ள சிறப்பான செய்தி வெண்கோடு. வெண்கோடு அதாவது வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய தந்தம். இந்த தந்தம் என்பது வடமொழி சொல். அதாவது தந்த் என்கின்ற சொல்லிலிருந்து நாம் தமிழாக்கம் செய்திருக்கக்கூடிய சொல்தான் தந்தம். தமிழில் இதற்கு கோடு என்று பெயர். கோடு என்றால் யானையின் பல். வட இந்தியாவில் எல்லா மொழி பேசக்கூடிய வட இந்திய மொழியாளர்களும் பல்லை தாந்த் என்பார்கள். இது தந்த் என்கின்ற சொல்லின் மறுவாக்கம். நாம் அப்படியே தந்த் என்பதை தந்தம் என்று வழங்கி வருகின்றோம். ஆனால் இது வடமொழி சொல். தந்தம் என்றால் பல் என்று பொருள். தமிழில் பல் என்று இருக்கிறது. பண்டைய காலத்தில் யானையின் பல்லை கோடு என்று அழைத்திருக்கிறார்கள். இதுதான் ஒரு வியப்பு. இன்று அந்த வெண்கோடு என்ற தொடர் புறநானூற்றிலும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த செய்யுளை உங்களுக்கு பாடுவதற்கு முன்பு அதனுடைய பொருளை எளிமையாக விளக்குகிறேன். பிறகு நீங்கள் செய்யுளை எளிதாக விளங்கிக் கொள்ளலாம். என்ன என்றால், ஔவையார் அதியமான் நெடுமான் அஞ்சியை பற்றி பாடுகின்றார். ஊர்ல இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள்லாம் படித்துறையில யானை போய் தண்ணீர்ல படுத்து கிடக்குமா. இந்த சிறு குழந்தைகள்லாம் அந்த யானையின் மீது தண்ணீரை வார்த்து விளையாடுவார்களாம். அந்த யானையினுடைய வெண்மையான தந்தத்தை தண்ணீர் கொண்டு கழுவுவார்களாம். அந்த தண்ணீருக்குள் இருக்கின்ற படுத்து கிடக்கின்ற அந்த யானையானது அந்த சிறு குழந்தைகளை ஒன்றும் செய்யாதாம். சிறு குழந்தைகளுக்கு எளிமையாகவும் இனிமையாகவும் இருக்குமா. அதுபோன்று அதியமான் எங்களுக்கெல்லாம் இனிமையானவன் என்று கூறுகின்றார். அதே யானைக்கு மதம் பிடித்தால் பகைவர்களை கொன்று அழித்து விடுமாம். அதுபோன்று பகைவர்களுக்குத்தான் அதியமான் நெடுமான் அஞ்சி இன்னாதவன், எங்களுக்கு அல்ல என்று இந்த பாடலின் உட்கருத்து. ஆனால் இந்த தொடர்கள் மிக ஆழமானவை, இனிமையானவை. ஊர் குருமாக்கள் வெண்கோடு கழாலின் நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல இனிமை பெரும எமக்கே. அந்த தொடரை பாருங்க. ஊர் குரு மாக்கள். மாக்கள் என்றால் குழந்தைகள். உங்களுக்கு தெரியுமா, தென் மாவட்டங்களில் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தமிழ் ஊர்களில் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் தமிழர்கள் குழந்தைகளை மக்கள் என்றுதான் குறிப்பிடுவார்கள், மக்கள் என்றுதான் குறிப்பிடுவார்கள். இன்றைய தமிழர்கள் கிட்ஸ், குட்டீஸ் என்று அழைக்கின்றார்கள். ஆனால் 15-20 ஆண்டுகளுக்கு முன்பு மக்க என்றுதான் குறிப்பிடுவார்கள், மக்கமார் என்று குறிப்பிடுவார்கள். அப்படி என்றால் குழந்தைகள் என்று பொருள். இது ஒரு பழமையான தொடர். தொல்காப்பியம் பயின்றால் உங்களுக்கு விளங்கும். நாம் இன்று ஒருவனை குறிப்பிட வேண்டும் என்றால் அவன் என்கிறோம், பலரை குறிப்பிட வேண்டும் என்றால் அவர்கள் என்று குறிப்பிடுகின்றோம். அவன் என்றால் ஒருவனை குறிக்கும், அவர் என்றால் பலரை குறிக்கும். ஆனால் நாம் இன்று கல் என்று சேர்த்து அவர்கள் என்று குறிப்பிடுகின்றோம். ஆனால் இந்த இலக்கணங்கள் எல்லாம் இலக்கணமே பயிலாத தமிழர்களிடம் புழக்கத்தில் இன்றும் இருக்கிறது. வியப்பான ஒரு செய்தி. அவர்கள் மக்கர் என்பார், மக்கமார் என்பார்கள். அதுபோன்று அரசியல்வாதிகள் மேடைகளில் கூறுவார்கள் அல்லவா, பெரியவரே, தாய்மாரே. சில பாடல்களை எல்லாம் கேட்டிருப்பீர்கள். அன்னமாரே, அக்காமாரே, தம்பிமாரே, தங்கை மாரே. அண்ணன்கள் அக்காள்கள் என்று குறிப்பிடுவதில்லை. இந்த எளிய தமிழ் மக்களிடம் தொல்காப்பியத்தினுடைய இலக்கண வரம்பு இன்றும் இழையோடி இருக்கிறது. நினைக்கும் பொழுது வியப்பாக இருக்கிறது. இந்த தொடர் என்ன கூறுகிறது என்றால், ஊர் குரு மாக்கள், ஊர்ல இருக்கக்கூடிய குரு என்றால் குறுகிய சிறிய பிள்ளைகள், சிறு குரு மாக்கள், சிறு பிள்ளைகள். வெண்கோடு கழாலின், வெண்கோடு என்றால் வெண்மையான பல், யானையினுடைய வெண்மையான பல், அதாவது தந்தம் என்று நாம் வடமொழியிலே குறிப்பிடுகின்றோம். அதை கழாழின் கழுவுதல். எது எங்கே இருக்கக்கூடிய யானை? நீர்த்துறை படியும் பெருங்களிறு. அந்த ஆற்று நீர் ஓடிக்கொண்டிருக்கிறது, குறைந்த அளவு நீர் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த துறையில் அந்த தண்ணீருக்குள் சென்று படுத்து கிடக்கின்ற அந்த யானையின் மீது ஏறி அதனுடைய பல்லை வெண்மையாக மிளிரச் செய்வது நீர் கொண்டு. யார்? அந்த ஊரில் இருக்கக்கூடிய குருமாக்கள், சிறு குழந்தைகள். அவர்களை அந்த யானை ஒன்றும் செய்யாது, அவர்களுக்கு இனிமையாக இருக்கும் என்கிறார். இந்த தொடர் அழகான தொடர். இதே வெண்கோடு தான் சிலப்பதிகாரத்திலும் இடம்பெற்றிருந்தது. உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பலருக்கும் பகிர்ந்தளியுங்க, பயனடையட்டும். மீண்டும் சந்திப்போம்.